அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தனைய சாதகமான சூழ்நிலை இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இந்த மார்கழி மாதத்தில் மிதுன ராசியின் அதிபதியான புத பகவான் பாத்தீங்கன்னா மிருஷகத்தில் இருக்கிறார் விருஷகத்தில் சுக்கிர பகவானோட இருக்கிறார் ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரனோட புதபகவான் இணைஞ்சிருக்கிறார் சோ அப்போ என்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சிக்காக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு அன்பர்களுக்கு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க சுற்றுலாவாக இன்பமாக கழிக்கும் பொழுது பலவிதமான செலவுகள் தங்களை அணுகாது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உங்கள் இளைய சகோதரம் இளைய சகோதரம் இல்லைன்னா புது முயற்சிகள் மூலமாக சரிங்களா கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு சின்ன ஒரு பெனால்ட்டி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அது பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் மூலிமாக முக்கியமா விஷயம் ஸோ அவர் சில விஷயங்கள் ட்ரை பண்ணுவார் அது மூலியமாக ஒரு சில ஒரு பெனால்ட்டியோ இல்லை அவருக்கு இளைய சகோதரத்திற்காகவோ இல்லை உங்களோட புதிய முயற்சிக்காக கவர்மெண்ட்டை சரிங்களா காவல்துறையாக இருக்கலாம் இல்லை ஒரு நீதிபதியாக இருக்கலாம் சரிங்களா இல்லை ஒரு வக்கீலாக இருக்கலாம் இவர்களையும் நீங்கள் அணு கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அவர்கள் உதவி தேவைப்படும் இந்த பெனால்ட்டின்றதை விட அவங்களோட உதவி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த காலகட்டம் விளங்க போகுதுன்னு சொல்லலாம் உங்களின் ஏழாம் அதிபதி லக்ன உங்களோட ராசிலே வந்து அமர்றார் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி குரு பகவான் இந்த காலகட்டத்தில் அப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவி உங்களோட குடும்பம் உங்களோட நண்பர்கள் அனைவரும் உங்களை சார்ந்து எல்லாத்தையும் செயல்படுவாங்க உங்களை கலந்து யோசிக்காமல் ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க வாய்ப்புகள் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு கூட்டு முயற்சி கூட்டு தொழில் செய்வதற்காக சில உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைக்காக உங்களை மற்ற பிரான்ச்சில் இருந்து கூட கூப்பிடுவாங்க நீங்கள் என் கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுபோல் உங்களோட ஸ்டேட்டஸ் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜில் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த வழிபாடு செய்கிறீங்க பாருங்க வழிபாடு செய்கிற தலை மாற்றப்பட்டுள்ள தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது வராகியா இருக்கலாம் பிரத்யங்கரா தேவி இருக்கலாம் நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான செயல்களும் உங்களுக்கு உங்களுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் உங்களை யாரும் கட்டிப்பட முடியாது சரிங்களா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை செய்யணும்னா இந்த வழிபாடு நீங்கள் தொடரும் பொழுது நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான சகல விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சனீஸ்வர பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ உங்களோட பாக்கியங்கள் தந்தையின் தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் மிதன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது தந்தை மூலமாக சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலமாக சிறிய ஒரு அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு தந்தையின் தொழில் செய்யும் பொழுது புதுசாக கற்றுக்கிட்டு செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம் ஈஸியாக ஏன்னா அவரோட ஹெல்ப் இருக்கும் உங்களுக்கு அவரோட கஸ்டமர்ஸ் இருப்பாங்க ஸோ அதை வச்சு வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு மூன்றில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார் ஸோ மூன்றில் கேது பகவான் இருக்கிறதுனால என்ன விஷயம் பார்த்தா நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகள் எடுக்கும் சிறிய சிறிய தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் விநாயகர் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் தொலைச்சிட்டு நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டு அதுக்கு அடுத்தது உங்களோட செயல்களை செய்யும் பொழுது அது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா மாறும் கவர்மெண்ட் ரிலேட்டடான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஒரு தேங்காய் விநாயகர் கோயில உடைச்சிட்டு நீங்க அடுத்த வேலையை செய்யும் பொழுது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான வாய்ப்புகள் கிடைக்கும் இது இந்து அன்பர்கள் செய்வாங்க நீங்க கிறிஸ்டினா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது போது உங்களை சர்ச்சில் போய் நீங்க வணங்கிட்டு இயேசுநாதரை வணங்கி விட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லலாம் ஏன்னா குறிப்பிட்ட சில விஷயங்கள் செய்யும் போது தான் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்ல அதனால இந்த விஷயங்கள் செஞ்சுட்டு நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாவே கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்குறவங்க மிதன ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மிதன ராசி அன்பர்கள் மருத்துவ உதவியுடன் மருத்துவ உதவியுடன் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மார்கழி மாதத்தில் இருக்கு அதனால யாரில் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா மருத்துவ போய் அணுகி கண்டிப்பா மருத்துவ உதவியோட குழந்தை கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழியில் இருக்கு அப்படின்ற ஒரு இனிமையான செய்தியை சொல்லிக்கலாம் அடுத்து சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் வேலை மாற்றம் நீங்க ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு பெரிய போஸ்டிங்காக ஜாப் மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் நீங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து அந்த வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாறமும் ஏற்படும் அது ஒரு கடல் கடந்து ஒரு விஷயம் போறதா இருக்கலாம் இல்ல வேற ஸ்டேட்ல போய் ஒர்க் பண்றதா இருக்கலாம் வேற டிபார்ட்மெண்ட் கூட மாறுற மாதிரி இருக்கலாம் அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைதிக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் இந்த மாதத்தை தவற விடாமல் மிதுனராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய சாதகமான சூழல்களை அனைத்தையும் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போனீங்கன்னா கவர்மெண்ட் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய ஈஸியாக டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் நடந்துடலாம் டாக்குமெண்ட் விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து ஜாதக உங்களை ஜாதக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னு பின்னமாக இருக்கும் அதனால என்ன பண்ணுங்க இந்த டாக்குமெண்டேஷன் சைன் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அப்புறமா போய் டாக்குமெண்ட் சைன் பண்ணுங்க இன்சூரன்ஸ் யாராவது போடணும்னு நினச்சிருந்தீங்கன்னா மிதனராசி அன்பர்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க அது வாழ்க்கையில் ஒரு பயனை கொடுக்கும் பிற்காலத்தில் ஒரு உதவியாக இருக்கும் உங்களுக்கே ஒரு உதவியாக வந்து சேரும் ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னோடு வந்திருக்கும் அதனால் இன்சூரன்ஸ் போடுறதாக பண்ணுங்க இல்லை வெளிநாடு சுற்றுலா போடுறதாலும் போயிட்டு வாங்க இதெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மார்கழி மாதம் திகழப்போதுன்னு சொல்லிக்கலாம் நன்றி வணக்கம்